வணக்கம். ஒரு சினிமா பாடல், தமிழ் பாடல், தன்னம்பிக்கை ஊட்டும் பாடல். அந்த பாடலை பற்றி தான் ஒரு நாற்கோண திறனாய்வு மேற்கொள்ளப் போகிறோம். அது ஒரு தமிழ் பாடல். இந்த பாடலை எழுதியவர் பா விஜய், மியூசிக் பரத்வாஜ், பாடியவர் கே.எஸ். சித்ரா, நடித்தவர்கள் சேரன் அண்ட் ஸ்னேகா. படம் ஆட்டோகிராஃப் 2004ஆம் வருடம் வந்த படம். இந்த படம் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. சின்ன வயசில் நாம் எப்படி இருந்தோம் என்பதை காட்டியது. அந்த பாடல் பெயர் ஒவ்வொரு பூக்களுமே. இந்த தடவை ஒரே ஒரு 7 மினிட்ஸுங்க. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலும் சொல்கிறதே இரவானால் பகல் ஒன்று வந்துடுமே. ஒரு பூ மலர்ந்தால் 6 மணி நேரம் இருந்து 9 மணி நேரம் தான் அதனுடைய வாழ்வு. ஆக பூவுக்கு கூட ஒரு பெரிய போராடும் போர்க்களம் தான் அது. ஒவ்வொரு விடியலும் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, இரவானால் பகல் ஒன்று வந்துவிடுமே. இரவு கஷ்டம் வந்துவிட்டால் ஆனால் ஒரு விடியல் இருக்கும் என்பதை அவர் அந்த பாட்டில் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறார் பாருங்கள். நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், நச்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, அது மழையோ அது பனியோ நீ மோதிவிடு. வாழ்க்கைனா லட்சியம் இருக்கணும், அந்த லட்சியத்தின் மீது ஒரு நம்பிக்கை இருக்கணும். அப்படின்னா நமக்கு லட்சியம் இருந்தால் நிச்சயம் நாம் வென்று விடுவோம். அந்த மனம் தளரக்கூடாது.
இப்படி எண்ணங்கள் தோன்றினால் வாழ்க்கையிலேயே நாம் தோல்வியைத்தான் சந்திக்க நேரிடும்.
மழையினாலும் பனியினாலும் மோதிவிட வேண்டும். அதே மாதிரி உள்ளம் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது.
எல்லா மனிதருக்குள் நெஞ்சுக்குள்ள காயம் இருக்குது.
அது காலப்போக்கில் அந்த காயங்கள் எல்லாம் மறைந்து போகும். அதுக்கு தான் எழுதியிருக்காரு, எந்த மனிதனின் நெஞ்சுக்குள் காயம் இல்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். எவ்வளோ அழகாக எழுதியிருக்காரு பார்த்தீங்களா? அதுதான் பா விஜய். ஒளிதாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வலிதாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் தாங்கும். ஒரு கல்லில் செதுக்கும்போது அந்த கற்கள் எவ்வளவு வலியை தாங்கும், அந்த வலி இருந்தால் தான் பின்னாடி ஒரு சுகம் வரும். வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை என்பாங்க. மாதிரி வலிதாங்கும் உள்ளம்தானே நிலையான சுகம் காணும். ஸோ ஒளிதாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வலிதாங்கும் உள்ளம்தானே நிலையான சுகம் காணும்.
யாருக்கு போராட்டம் இல்லை? எல்லாருக்கும் போராட்டங்கள் இருக்குது. இந்த உலகத்தில் இருந்த எத்தனை அவ்வளோ கோடி மக்களுக்கும் போராட்டம் இருக்குது. அதுக்காக கண்ணில் நீர் சிந்துறதா? கண்ணில் என்ன நீரோட்டம்? ஒரு கனவு காணுங்க, அதை தினம் முயற்சி பண்ணுங்க, ஒரு நாளில் நிஜமாகும். அதைத்தான் எழுதியிருக்கார். ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும், நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு, மோதி சுக்குநூறாக்கி விடு உன்னுடைய கவலைகளை. அந்த தைரியம் இருந்தாலே உன்னுடைய கவலைகள் பாதியை நீ சமாளித்து விடுவாய். வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானமளவு யோசிப்போம், முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். லட்சம் கனவு கண்ணோடு, லட்சியங்கள் நெஞ்சோடு. கனவுகளும் இருக்கணும், லட்சியங்களும் இருக்கணும். நெஞ்சுக்கு லட்சியம். முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சை போல சுவாசிக்கணும். அப்பொழுதுதான் வெற்றி நம்ம கைக்கு வந்து சேரும். வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானமளவு யோசிக்கணும். அப்படி இருந்தால் உன்னை வெல்ல யாரும் இல்லை, உறுதியோடு போராடு மனிதா, உன் மனதை கீறி விதை போடு மரமாகும், அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும். இந்த மார்க்கெட்டிங் பீப்புளை கேட்டு பாருங்கள், அவங்க படுற அவமானம் இருக்கே, அதெல்லாம் அவங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போஸ்டிங்ஸ் கொண்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ அதான் எழுதியிருக்கார், அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும். தோல்வியின்றி வரலாறா, துக்கமில்லை என் தோழா. ஒரு முடிவிருந்தால் அதில் தெளிவிருந்தால் இந்த வானம் வசமாகும். ஒரு முடிவு எடுத்துரு, அதில் தெளிவாக இருக்கணும். எடுத்து இருந்தால் அந்த வானம் உனக்கு வசமாகும். இந்த ஒவ்வொரு பூக்களுமே என்ற பாடல் நம்மளுடைய வாழ்க்கையையே திருப்புமுனையாக்கியது. நிறைய பேருக்கு திருப்புமுனையாக்கியது. அந்த படத்தில் அந்த கதாநாயகனுக்கு மட்டுமல்ல, மற்றும் இதை பார்த்து ஊக்குவித்து நிறைய இளைஞர்கள் வந்து தன்னம்பிக்கையோடு செயல்பட ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த பாட்டு வந்து ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியது. சைனாவில் இந்த பாட்டை ஒரு பாடத்திட்டமாக வைத்திருக்கிறார்கள். இந்த பாட்டு ப விஜய்க்கு நேஷ்னல் அவார்டு வாங்கி தந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், இஷ்டம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.